ஜோதிடத்துல விதி மதி கதின்னு மூணு விஷயத்த சொல்லுவாங்க. விதிங்கிறது தீர்மானிக்கப்பட்டது, அதுதான் உங்க தலை விதிங்கிறது வந்து விதி. அடுத்தது மதிங்கிறது வந்து சந்திரன். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டே கால் நாள்ல கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே இருக்கிறதுனால எல்லாருக்குமே லக்னமும் ஒண்ணு ராசியும் ஒன்னா இருக்காது. சில பேருக்கு லக்னம் வேற இருக்கும், சில பேருக்கு ராசி வேற இருக்கும். லக்னம் சரியில்லைன்னா ராசியை பார்க்கலாம். இப்ப விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதனால லக்னம் ஒரு போர்ஷன், ராசி ஒரு போர்ஷன். சில பேருக்கு லக்னம் ராசி ரெண்டுமே ஒன்னா இருக்கும், விதி மதியும் ஒன்னா இருக்கும். அடுத்தது கதின்னு ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். அது என்ன கதி? கதின்னா சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்துல விதி மதி கதி. அப்ப விதிங்கிறத லக்னம்னு எடுக்கிறோம், ரைட்டு. மதிங்கிறத நம்மளுடைய ராசின்னு எடுத்துக்கிறோம். கதிங்கிறது உங்க லக்னத்துல உங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கோ அதை வந்து கதின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? சரி, இப்ப லக்னம்னா என்ன, ஏன் அதை போய் முதல் லக்னம்னு சொல்றோம்? லக்னம் தான் உங்க ராசியில இப்ப வந்து பன்னெண்டு ராசியில வந்து லக்னம் எதுவோ அதுதான் நமக்கு ஒன்னாம் இடம். அப்ப லக்னம் எப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னம்ங்கிறது நம்மளுடைய தொடக்கம், உயிர். லக்னத்துக்கு உயிர்னு பேரு, ராசிக்கு உடல்னு பேரு, சூரியனுக்கு ஆன்மான்னு பேரு. அதுதான் விதி மதி கதி. அப்ப விதி லக்னம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தொடக்க புள்ளி. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒரு தொடக்க புள்ளி இருக்கும். சென்னையில இருந்து திருச்சி ஒரு முந்நூறு கிலோமீட்டர், முன்னூத்தி இருபது கிலோமீட்டர்னா இந்த ஒன்னாவது கிலோமீட்டரோட தொடக்கம் தொடக்க புள்ளின்னு ஒண்ணு எடுக்கிறோம்ல, அந்த தொடக்க புள்ளி எடுத்தாதான் இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு கிலோமீட்டர், இதுல இருந்து இது வரைக்கும் ரெண்டு கிலோமீட்டர்னு எடுக்க முடியும். அப்ப எல்லா ஜாதகத்துக்கும் தொடக்க புள்ளி தான் லக்கணம். இந்த லக்கணத்தை எப்படி நிர்ணயம் பண்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணக்குகள் இருக்கு. இன்னைக்கு ஆப்லாம் வந்துட்டா கூட முதல்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா முதல்ல லக்னம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடணும். அப்ப லக்னம்ங்கிறது ஒன்னாம் இடம், அதை வந்து நம்ம உயிர் அப்படிங்கிறோம். இது கால்குலேஷன்லாம் கொஞ்சம் இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. பேசிக்கல நம்ம போக போக பார்த்துக்கலாம். எப்படின்னா சில விஷயங்கள் வந்து அதிக முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கறது, குறைவான முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கறதுன்னு பார்த்து நம்ம பிளான் பண்ணிக்கணும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். லக்னம்னா என்ன, அது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றாங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்கணங்கள் மாறும். ஒரு ஒரு தமிழ் மாசத்துக்கு தகுந்த மாதிரி முதல் லக்கணம் சித்திரையா வைகாசியாங்க தகுந்த மாதிரி மேஷமா ரிஷபமா அப்படின்னு நம்ம முடிவு பண்றது. அது போன கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு சொல்லியாச்சு. அப்ப இதுதான் லக்னம். அப்ப லக்னத்தை வந்து நம்ம விதிங்கிறோம். நம்ம லக்னத்தை வச்சுதான் ஒன்னாம் இடம், அதுக்கு அடுத்த ராசி ரெண்டாம் இடம், அதுக்கு அடுத்த ராசி மூணாம் இடம், இப்படி ஒரு ஒரு இடமா நம்ம பன்னெண்டாம் இடம் வரைக்கும் கண்டுபிடிச்சிடுறோம். சில பேருக்கு ராசியும் லக்னமும் ஒன்னா இருக்கும், பல பேருக்கு ராசியும் லக்னமும் வேற வேற இருக்கும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஒரு ஜாதகத்துல லக்னம் எந்த அளவுக்கு பார்க்கணும்னா உங்களோட டோட்டல் லைஃப் இருக்கு இல்லையா, அந்த லைஃப் ஸ்டைல் முழுக்க இத்தனை வயசுல ஒரு உத்தேசமா கல்யாணம் ஆகும், இந்த படிப்பு படிப்பாரு, இத்தனை மணிக்கு வேலைக்கு போவாரு, இந்த வயசுல குழந்தை பிறக்கும், இந்த வயசு வரைக்கும் இப்படி நம்ம தீர்மானிக்கிறதுக்கு லக்னத்தை அடிப்படையா வச்சுதான் தீர்மானிக்கிறோம். இவருக்கு என்னென்ன துறையில வருவாய் வருங்கிறதுனா அவருடைய லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம். இதெல்லாம் நான் பின்னாடி டீட்டெயிலா சொல்லுவேன். இப்ப நீங்க லக்னத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக, ஓகேங்களா? அடுத்தது மூணாம் இடத்தை பார்த்து அவரோட இளைய சகோதரர்கள், நாலாம் இடத்தை பார்த்து அவருடைய சொத்து சுகம், அதுக்கு ஒன்னாம் இடம். நீங்க துலாம் லக்கணமா இருந்தோம்னா துலாம் தான் ஒண்ணுன்னு எடுத்துக்கணும். காலபுருஷ லக்கணம் காலபுருஷ லக்கணம்னு நிறைய பேர் குழப்பிடுவாங்க. காலபுருஷ லக்கணத்தோட முதல் லக்கணம் வந்து மேஷம். அது வந்து நமக்கு கணக்கு வராது. நம்ம ஜாதகத்துல லக்கணம் எதுவோ அதுதான் உங்களுக்கு முதலிடம். உதாரணமா கடகத்துல லக்கணம்னா அவருக்கு வந்து கடகம் தான் முதலிடம். தனுசுல லக்கணம் போட்டுதான் தனுசு தான் ஒன்னாம் இடம், மகரம் ரெண்டாம் இடம், கும்பம் மூணாம் இடம் தான் எண்ணிக்கணும். லக்னமா தான் இப்போ முதல் இடம்னு எடுத்துக்கிறோம். ஏன் ராசியை சொல்றோம்னா லக்னம் வந்து உங்களோட டோட்டல் லைஃப் லைஃப் ப்ரொடக்ஷன் அப்படி மாஸ்டர் செக்அப். லக்னம்ங்கிறது மாஸ்டர் செக்அப். ராசிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னத்தை உடல்னோமா ராசியை வந்து நம்ம என்ன சொல்றோம், உயிர், அது உயிர், இது வந்து உடல்ங்கிறோம். அப்ப இந்த உடலை எப்படி எடுக்கணும்னா நம்மளுடைய அன்றாட லைஃப் இருக்கு இல்லையா, நமக்கு அறுபது வயசு வரைக்கும் ஆயுள் இருக்கு, எழுபது வயசு வரைக்கும் ஆயுள் இருக்கு. நீங்க வந்து வசதியா இருப்பீங்க, இந்தந்த வேலைக்கு போவீங்க, கரெக்ட். நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம கூட யார் யார் இருப்பாங்க அன்றாடம். ஏன்னா டோட்டல் ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷத்துல நம்மளோட டோட்டல் வருவாய் இத்தனை லட்சம், டோட்டல் செலவு இவ்வளவு லட்சம்ங்கிறது ஒரு கணக்கு இருந்தா கூட அன்றாடம் ஒவ்வொரு மனிதரோட நம்ம சந்திச்சு பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த சூழ்நிலை எங்கெங்க இருப்போம், அதாவது இப்படி எடுத்துக்கோங்க. நம்மளுடைய நிலம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய லேண்ட் இருக்கு இல்லையா, நமக்கு வயலோ இல்லை வந்து தோட்டமோ ஏதோ ஒண்ணு பயிரிடக்கூடிய இடம் இருக்குங்கிறது நம்மளுடைய லக்கணம், நம்மளுடைய ஜாதகம். ஆஹ் ராசிங்கிறது எப்படின்னா அப்பப்ப பருவ சூழ்நிலைகள் மாறுது இல்ல, வெயில் அடிச்சு வெயிலே அடிச்சுக்கிட்டு தண்ணி இல்லாத போய் நம்ம வயல்ல சாகுபடி பண்ண முடியாது இல்லையா? அப்ப நமக்கு அந்தந்த காலகட்டத்துல ஒரு முடிவு பண்ணிக்கிறோம்ல, இந்த வருஷம் வந்து மழை அதிகமா இருக்கும், அதனால வந்து வேற எந்த பயிரை நிறுத்திக்கலாம், வயல்ல தண்ணி நிற்க கூடாது, இந்த வருஷம் வெயிலே இருக்காது, மழையே இருக்காது, அதனால கொஞ்சமா தண்ணி குடிக்கிற மாதிரி மானாவாரி பயிர் போட்டுக்கலாம், இப்படி எல்லாம் முடிவு பண்றோம்ல, இது ராசி. நம்மளுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள்ல நம்ம கூட வந்துட்டு போறவங்க எல்லாம் ராசி. அடுத்தது வந்து கதி அப்படிம்பாங்க. கதிங்கிறது வந்து சூரியன் சொல்றோம். விதி, விதியை சொல்லிட்டு அடுத்தது மதி. லக்னம் சரியில்லை என்றால் விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது எப்படின்னா, அப்ப நம்ம சில சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு ரெடி பண்ணிட்டு நம்மளோட தாட்ஸை மாத்திக்குவோம் இல்லையா, அதுதான் விதியை மதியால வெல்றது. உதாரணத்துக்கு ஒரு இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து கீழே விழுந்துகிட்டே இருப்போம் அப்படின்னா நம்ம அடுத்த நாள் என்ன பண்ணுவோம், இந்த ரூட்டுக்கு போவேணாம், நம்ம வேற ரூட்டுக்கு மாத்திக்கிறோம் இல்லையா, இது மதி. இப்போதைக்கு இவங்கள்ட்ட பேசினா காரியம் ஆகாதுன்னு தெரியும், எதுக்கு பதிலுக்கு பதில் சண்டை போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நாளைக்கு அவங்கள பார்க்கறத நிறுத்துவோம் அப்படின்னு யோசிக்கிறோம்ல, அது மதி. ஆனா இவங்களாலதான் காரியம் ஆகணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அது விதி. அப்படி எடுத்துக்கணும். அப்ப விதியை மதியால வெல்றதுங்கிறது அப்படிதான். ஓகே, அடுத்தது கதி. கதிங்கிறது வந்து ஆன்மா, அதுதான் கதின்னா சூரியன். அதனாலதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லும் போது ஒரு ஜாதகத்துல லக்கணம் என்ன, ராசி என்ன, சூரியன் எங்க இருக்குன்னு பாக்குறோம். சூரியனுங்கிறது ஆன்மா. ஆன்மாங்கிறது என்ன, ஒருத்தவங்க நல்ல இந்த சொசைட்டிக்கு நல்லா சர்வீஸ் பண்ணி நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு எல்லா அழியாத அடையாளங்கள்லாம் பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு திடீர்னு இறந்து போயிட்டாங்கன்னு என்ன சொல்லுவோம்? நல்ல ஆன்மாங்க. அந்த மாதிரி ஒரு ஆன்மா கிடைக்கிறது கஷ்டங்கிறோம்ல, அதுதான் ஆன்மா. உங்க பிறவியோட நோக்கம் என்ன, அதை தீர்மானிக்கிறது சூரியன். ஏன்னா கிரகங்கள்லயே தலையாய கிரகம் வந்து சூரியன் தானே. அப்ப இவர் எப்படி, அவர் ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்கு, அப்ப அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, அந்த ஒரு ஆன்மா. இந்த ஆன்மா எதுக்காக பிறப்பெடுத்திருக்கு நம்ம மனசுக்கு தெரியும். நாம யாருங்கிறது நம்ம ஜாதகம் பார்த்துலாம் தெரிய வேணாம், நம்ம உள்ளுணர்வே நமக்கு சொல்லும் இல்லையா? திருக்குறள்ல என்ன சொல்றோம்? தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தப்பின் தன்னையே தன்னை சுடுங்கிறோம். அப்போ ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம உள்ளுணர்வு ஏற்கனவே சொல்லும். நீ தப்பு பண்ற போவாத அப்படின்னு சொல்லும். இதுதான் சூரியன். அதையும் மீறி நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கைதியாகி சில தவறுகள் பண்ணிடுவோம், சில விஷயங்கள் நம்மள அறியாம நல்லதும் பண்ணிடுவோம். அப்போ ஒரு ஜாதகத்துல விதிங்கிற லக்னத்தை முதல்ல பார்க்கணும், அதன் அடிப்படையில ஜோதிடத்தை பார்க்கணும். விதி லக்னத்தை அடிப்படையில ஜாதகம் சரியில்லையா, பரவாயில்ல, ராசி அடிப்படையா வச்சுட்டு ஒரு தடவை பாருங்க அப்படிங்கிறதுக்கு சந்திரன், அதுதான் ராசி. நம்ம குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சந்திரன் அடிப்படையா வச்சு பார்க்கிறோம். அடுத்தது கதி. இது ரெண்டுமே சரியில்லைன்னா சூரியனை வச்சு மையப்படுத்தி பாருங்க அப்படிங்கிறது வந்து கதி. புரியுதுங்களா? இது ஏன் சொல்லி கொடுக்குறேன்னா, ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னா உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி ஏழரை சனி லக்னம் ஏழரை சனிக்கு உட்பட்டிருக்கா? ஒருத்தவங்க மேஷ லக்னமா இருப்பாங்க, ராசி வந்து துலாம் ராசியா இருக்கும். துலாம் ராசிக்கு இப்ப ஏழரை சனி கிடையாது. அவங்க மேஷ லக்னமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு அவங்களுக்கு சனி, அப்ப லக்னத்துக்கு ஏழரை சனி. இப்போ அதே வந்து மேஷ ராசியா இருந்தாங்கன்னா ராசிக்கு ஏழரை சனி. பங்குனி மாசம் பிறந்தவங்களா இருந்தாங்கன்னா சூரியனுக்கு ஜென்ம சனி. இது மூணுத்தையும் கணக்குல வச்சுட்டு தான் இப்ப விதிங்கிறது நம்மளோட லேண்டு மாதிரி. என்னதான் பொன் விளையும் பூமியாக இருந்தாலும் பருவ சூழ்நிலைகள் நமக்கு ஒத்துக்கணும். அப்பதான் வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துட முடியும். இல்லைன்னா இன்னொரு நாலஞ்சு நாள் அறுவடை பண்ணி எடுக்கிறதுக்கு முடியும் ஒரு பெரிய வெள்ளம் பூந்து பயிரெல்லாம் அழிச்சிடும். ஸோ அது கோச்சாரம், அது சந்திரன், அதை சந்திரன் அடிப்படையில பார்க்கணும். மூணாவது இது ரெண்டுமே சரியில்லைன்னா சூரியன் அடிப்படையை வச்சு பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனி நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து ஏழரை சனியிலேருந்து விடுபட்டிருக்கா, சந்திரன் ஏழரை சனியிலேருந்து விடுபட்டிருக்கா, இல்ல சூரியனுக்கு ஏழரை சனியிலேருந்து விடுபட்டிருக்கா, இது மூணுத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணும். பெரும்பான்மையான விஷயங்கள் வந்து ராசியை வச்சுதான் நம்ம பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி அன்றாட கிரக பயிற்சி கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோச்சாரம் அப்படின்னா வேற எதுவும் கிடையாது, கோள். கோள்னா கிரகம், சாரம்னா அசைவு. இந்த கோள்களோட அசைவு, கோள்களோட இயக்கத்தான் கோச்சாரங்கிறோம். ஆங்கிலத்துல டிரான்சிட் அப்படின்னு சொல்றோம்.